நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திமுக தேர்தல் அறிக்கையை கண்டு தமிழக மக்கள் கொதிக்கிறாங்க. அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் கூட செம்மையா கொதிப்படைந்து விட்டார் திமுக தேர்தல் அறிக்கையை கண்ட பிறகு. ஸோ திமுக தேர்தல் அறிக்கையில் என்ன இருக்குது என்பதை பற்றி சுருக்கமாக 2 நிமிஷம் வேகமாக உங்களுக்கு தரப்போகிறேன். நிச்சயமாக அதை நீங்கள் கேட்கணுங்க. திருமாவளவன் அவர்கள் எதற்காக கொதிப்படைந்திருக்கின்றார் என்று கேட்டிங்கன்னா, பாஜக வந்தால் நம் அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டத்தை திருத்திவிடுவாங்க, இல்லை தூக்கிடுவாங்க. அதனால் பாஜக பாசிச அரசாங்கமானது மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நாம் முதல்ல காப்பாற்றணும், இந்தியாவை காப்பாற்றணும். அதனால் இந்தி கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நம் அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒவ்வொரு பிரச்சாரத்தின் போதும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. பாஜக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தினாலோ இல்லை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்தாலோ திருமாவளவனுக்கு கோபம் வருகின்ற பொழுது, இப்போ திமுக முதல் தேர்தல் அறிக்கையாக சொல்லியிருப்பதே என்னன்னு கேட்டிங்கன்னா, மாநிலங்களுக்கு சுயாட்சி வழங்கும் விதமாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திமுக அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்டத்தில் கை வைத்தால் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் கோவப்பட மாட்டாரா? அதனால் தமிழக மக்களுடன் சேர்ந்து நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களும் திமுக தேர்தல் அறிக்கையை பார்த்து கொதிப்படைந்திருக்கின்றார். சரி, தமிழக மக்கள் எதற்காக திமுக தேர்தல் அறிக்கையை பார்த்து கொதிப்படைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஏன்னா இப்போது அகில இந்திய அளவுக்கு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற போகுது. அப்போ தேர்தல் அறிக்கையும் அகில இந்திய அளவுக்கு தானே இருக்கும். அந்த மாதிரி அகில இந்திய அளவில் தான் திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையை தயாரித்திருக்கு. தன்னுடைய கூட்டணியானது அடுத்து வருகின்ற தேர்தலில் வெற்றி பெறும், அதன் மூலமாக பலவற்றையும் நம்ம சாத்தியப்படுத்தலாம் என்பதற்காக தான் திமுக தேர்தல் அறிக்கையை ரெடி பண்ணியிருக்குது. அதில் என்ன ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா, திமுக ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலுக்கு என்னென்ன வாக்குறுதி கொடுத்ததோ அந்த வாக்குறுதியெல்லாம் இன்னும் முழுமையாக நிறைவேற்றலை. அதனுடன் சேர்ந்து சென்ற முறை நாடாளுமன்ற தேர்தலுக்கு திமுக என்ன தேர்தல் வாக்குறுதியை கொடுத்ததோ அந்த தேர்தல் வாக்குறுதியும் இன்னும் திமுக நிறைவேற்றவில்லை. ஸோ 2 தேர்தல் அறிக்கையும் திமுக முதன்மையாக மனதில் வச்சு முழுமையாக நிறைவேற்றியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், மக்கள் இப்போ கொதிப்படைய மாட்டாங்க. ஏன் மக்கள் கொதிப்படைய வேண்டும்? ஆனால் திமுக சொன்ன தேர்தல் அறிக்கையும் திமுக தந்த வாக்குறுதியும் நம்பித்தானே சென்ற முறை நாடாளுமன்றத்தில் வந்து திமுக கூட்டணிக்கு 39 தொகுதிகளை வெற்றி பெற செய்வதற்காக மக்கள் ஓட்டு போட்டாங்க. அதே மாதிரி சட்டமன்ற தேர்தலும் திமுக தேர்தல் அறிக்கையை பார்த்து தானே தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் ஆசைப்பட்டு ஓட்டு போட்டாங்க. ஸோ இப்படி தேர்தல் அறிக்கை தான் திமுகவுடைய கதாநாயகன் கதாநாயகி என்று சொல்லிவிட்டு மக்களிடையே அதை ஊடகங்களும் கொண்டு போய் சேர்த்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முழுமையாக நிறைவேற்றி விடுவோம் என்று சொல்லி மக்களுடைய வாக்குகளை பெறாங்களா இல்லையா?
பிறகு அந்த தேர்தல் அறிக்கையை ஒன்று கூட நிறைவேற்றாத பொழுது இப்போ மீண்டும் அதே மாதிரி ஒரு தேர்தல் அறிக்கையை கொண்டு வந்தால் மக்கள் கோவப்பட மாட்டாங்களா? நீங்கள் தேர்தல் அறிக்கை என்ன என்பதை கேட்பதற்காக ரொம்ப ஆவலாக இருக்கிறீங்கன்னு நல்லா தெரியுது. முதல்ல நம்ம திமுகவுடைய முழுமையான தேர்தல் அறிக்கை 2 நிமிஷத்தில் கொடுத்துருக்கேன். அதனால் முழுமையாக கேட்டு வாங்க. உங்களுடைய ஆர்வம் எந்த அளவுக்கு உச்சம் தொட்டிருக்குதோ அந்த அளவுக்கு இந்த தேர்தல் அறிக்கையை பார்த்த உடனே கோபமும் உச்சம் தொடும். பார்த்துட்டு வாங்க.
இந்த தேர்தல் அறிக்கையோட மிக முக்கியமான செயல் திட்டங்கள் மட்டும் தலைப்பு செய்திகளாக அளிக்க விரும்புகிறேன். மாநிலங்கள் உண்மையான சுயாட்சி பெறுகிற வகையில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்படும். ஆளுநர் பதவி தேவை இல்லை என்றாலும் அந்த பதவி இருக்கிற வரைக்கும் மாநில முதலமைச்சரோட ஆலோசனை பெற்ற ஆளுநர்கள் நியமிக்கப்படணும். ஆளுநர்களுக்கு அதிக அதிகாரம் வழங்குகிற பிரிவு 361 நீக்கப்படும். உச்சநீதிமன்றத்தோட கிளை சென்னையில் அமைக்கப்படும். புதுச்சேரிக்கு மாநில தகுதி வழங்கப்படும். ஒன்றிய அரசு பணிகளுக்கு தமிழ் உள்ளிட்ட மாநில மொழிகளில் தேர்வு, நேர்முக தேர்வு ஆகியவை நடத்தப்படும். ஒன்றிய அரசு அலுவலகங்களில் தமிழ் பயன்படுத்தப்படும். அனைத்து மாநில மொழிகளது வளர்ச்சிக்கும் சம அளவு நிதி வழங்கப்படும். திருக்குறள் தேசிய நூலாக அறிவிக்கப்படும். தாயகம் திரும்பிய இலங்கை தமிழருக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும். ரயில்வே துறைக்கு தனி நிதி அறிக்கை தாக்கல் செய்யப்படும். புதிய கல்விக் கொள்கை ரத்து செய்யப்படும். நாடாளுமன்ற சட்டமன்றங்களில் பெண்களுக்கான 33 விழுக்காடு இடஒதுக்கீடு உடனடியாக அமல்படுத்தப்படும். நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்படும். இந்தியா முழுவதும் உள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும். தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்விலிருந்து விலக்களிக்கப்படும். மாநில முதலமைச்சர்களை கொண்ட மாநில வளர்ச்சிக் குழு அமைக்கப்படும். மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு 10 லட்சம் ரூபாய் வட்டியில்லா கடன் வழங்கப்படும். பாஜக அரசின் தொழிலாளர் நல விரோத சட்டங்கள் மறுசீரமைப்பு செய்யப்படும். தேசிய நெடுஞ்சாலைகளில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள் முற்றிலுமாக அகற்றப்படும். வங்கிகளில் குறைந்தபட்ச இருப்பு தொகை இல்லாத போது விதிக்கப்படும் அபராதம் நீக்கப்படும். குடியுரிமை திருத்தச் சட்டம் 2019 ரத்து செய்யப்படும். ஒன்றிய அளவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். ஜிஎஸ்டி சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரப்படும். தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டோட முக்கியத்துவம் குறையாமல் பாதுகாக்கப்படும். வேளாண் விளைபொருட்களுக்கு மொத்த உற்பத்தி செலவு பிளஸ் 50 விழுக்காடு என்பதை வலியுறுத்தி உழவர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயம் செய்யப்படும். இந்தியா முழுவதும் மாணவர்கள் பெற்ற கல்விக் கடன் தள்ளுபடி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். விமான கட்டணம் நிர்ணயிப்பது முறைப்படுத்தப்படும். எல்பிஜி சிலிண்டர் விலை 500 ரூபாய், பெட்ரோல் விலை 75 ரூபாய், டீசல் விலை 65 ரூபாயாக குறைக்கப்படும். பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் வேலை நாட்கள் 100இலிருந்து 150ஆகவும் பொது தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் வேலை நாட்கள் 100இலிருந்து 150ஆகவும் ஊதியம் 400 ரூபாயாகவும் உயர்த்தப்படும். ஒன்றிய அரசின் உயர்கல்வி நிறுவனங்களான IIT, IIM, IISc, IIARI ஆகியவை தமிழ்நாட்டில் புதிதாக அமைக்கப்படும். பாஜக அரசால் கொண்டுவரப்பட்ட மக்கள் விரோத சட்டங்கள் அனைத்தும் மறுபரிசீலனை செய்யப்படும். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் கைவிடப்படும்.
மாணவர்களுக்கு வட்டி இல்லாத கல்விக் கடனாக 4 லட்சம் வரை வழங்கப்படும். ரூபாய் 4 லட்சம் வரை. ரயில்வே துறையில் வழங்கப்பட்டு வந்த கட்டண சலுகைகள் மீண்டும் வழங்கப்படும். இஸ்லாமியர் மற்றும் இதர சிறுபான்மையினர் மேம்பாடு குறித்து ஆராய்ந்த சச்சார் கமிட்டி பரிந்துரைகள் செயல்படுத்தப்படும். சென்னையில் மூன்றாவது ரயில் முனையம் அமைக்கப்படும். இதெல்லாம் மிக மிக முக்கியமான வாக்குறுதிகள். ஊடகத்துறை நண்பர்கள் அத்தகைய முக்கியமான அறிக்கையாக அமைந்திருக்கக்கூடிய அறிக்கையை முழுமையாக தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்கள் சேர்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
2 நிமிஷம் ஒட்டுமொத்த தேர்தல் அறிக்கையும் பார்த்த உடனே எங்கள் கோபத்தில் உச்சிக்கே போயிட்டு இருப்பீங்க. ரெண்டாவது தேர்தல் அறிக்கை என்ன சொல்லியிருக்கிறாங்க? மாநில ஆளுநர்கள் தேவையில்லை, அப்படியே ஆளுநர்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், ஆளுநர்கள் வேண்டாம் என்று முடிவெடுக்கிற வரைக்கும் மாநில அரசாங்கத்தை கலந்து ஆலோசித்து தான் வந்து பார்த்தீங்கன்னா மாநில ஆளுநர்களையே போடணுமா. இல்லைன்னு வச்சுங்களேன், ஆளுநருக்கு அதிகப்படியாக எந்த ஒரு சரத்து அதிகாரம் தருகிறதோ அந்த சரத்தையே ஒட்டுமொத்தமாக நீக்கிவிட வேண்டும் என்பதுதான் திமுக அரசாங்கத்தினுடைய தேர்தல் வாக்குறுதி. ரெண்டாவது, இவங்க கிட்டத்தட்ட ஐக்கிய குஜராலுடைய கவர்மெண்ட்லேருந்து வாஜ்பாய் கவர்மெண்ட்ல இருந்து அதோட 10 ஆண்டு காலம் காங்கிரஸ் அரசாங்கத்திலலாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டு காலம் மத்தியில் கூட்டணியில் ஆட்சியில் இருந்தாங்க. அப்போதெல்லாம் இந்த ஆளுநர் வேணுமா வேணாவா, அவருடைய அதிகாரத்தை பறிக்கணுமா பறிக்கக்கூடாதா, இதெல்லாம் அவங்களுக்கு தெரியல. ஆனால் இன்னைக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது தான் மாநில சுயாட்சி பற்றி பேசுகிறாங்க, ஆளுநருடைய அதிகாரத்தை வந்து பார்த்திங்கன்னா திருத்த வேண்டும்னு சொல்கிறாங்க. அதோட போச்சுன்னா உச்ச நீதிமன்றத்தினுடைய கலையானது தமிழகத்தில் வந்து தொடங்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து தருவாங்களாம். ஏன்னா அங்கே ஒரு தொகுதி இருக்குல்ல, அதுக்கும் தேர்தல் வாக்குறுதி கொடுக்கணுமா இல்லையா? அதனால் புதுச்சேரிக்கு வந்து மாநில அந்தஸ்து தான். ஆட்சியில் இருக்கின்ற போதெல்லாம் விட்டாங்க. அதோட மத்திய அரசாங்கத்துடைய பணியில் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மொழி சார்ந்தவங்களும் அவங்கவுங்க மொழியிலே வந்து பணிக்கு தேர்வு எழுதலாம் அப்படின்னு ஒரு தேர்தல் வாக்குறுதியை கொடுத்துருக்காங்க. ப. சிதம்பரம் அவர்கள் உள்துறை அமைச்சராக இருக்கின்ற போது இந்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் என்று சொல்லிட்டு ஒவ்வொரு மாநில அரசாங்கத்துக்கும் கடிதம் எழுதினார். அந்த தருணத்தில் திமுக மாநிலத்தில் ஆட்சியில் இருந்தது. அப்போதெல்லாம் ப. சிதம்பரம் கிட்ட வந்து, ஏப்பா மாநில அரசாங்கத்துடைய பணிகளுக்கு நாங்களே வந்து மாநில மொழியில் எழுதணும்னு சொல்லிட்டு கேட்டுருக்கோம், நீ என்னப்பா இந்திய முன்னிறுத்துறியா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கவே இல்லைங்க. ஆனால் இங்கே வந்து திமுக பொறுத்த வரைக்கும் மாநில மொழியில் வந்து ஒட்டுமொத்தமாக மத்திய அரசாங்கத்துடைய பணிக்கு தேர்வு எழுதுவோம், அதை நடைமுறைப்படுத்துவோம் அப்படிங்கிறாங்க. அதையும் தாண்டி எல்லா மாநிலத்துக்கும் சரி உரிய நிதியை பொதுப்படையாக சமமாக பங்கிட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜிஎஸ்டியில் திருத்தம் கொண்டு வர போகிறாங்களாம். முக்கியமாக மிக மிக முக்கியமாக தமிழக மக்கள் கொதிப்படைந்திருக்க காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிலிண்டர் விலை 500 ரூபாய் ஆக்க போகிறாங்களாம், பெட்ரோல் விலை 75 ரூபாய் ஆக்க போகிறாங்களாம், டீசல் விலை 65 ரூபாய் ஆக்க போகிறாங்களாம். ஆனால் திமுக இந்த குடும்பத்துக்கு பயன்படுத்துகின்ற சிலிண்டர் மீது 100 ரூபாய் நாங்கள் மானியம் தருவோம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் நடைமுறைப்படுத்தவே இல்லை. பெட்ரோல் மீது 5 ரூபாய் குறைப்புன்னு சொல்லிட்டு 3 ரூபாய் குறைச்சிருக்காங்க. இன்னும் கிட்டத்தட்ட 2 ரூபாய் குறைக்க வேண்டியதாக இருக்குது. டீசல் மீது 4 ரூபாய் குறைக்கிறாங்க, ஒரு பைசா கூட குறைக்கல. ஸோ அட்லீஸ்ட்டு 5 ரூபா 4 ரூபாயே முழுமையாக குறைக்காதவங்களா இன்றைக்கி பெட்ரோல் வந்து கிட்டத்தட்ட 102 ரூபா இல்லை 100 ரூபா விற்குதுன்னு நினைக்கிறேன். டீசல் வந்து 97 ரூபா விற்குது. அவங்களா வந்து டீசல் மீதும் பெட்ரோல் மீதும் 25 ரூபா குறைப்பாங்க. 5 ரூபா 4 ரூபா குறைக்காதவங்க எப்படி 25 ரூபா குறைப்பாங்க?
அப்போது சிலிண்டர் மீது 100 ரூபாய் கொடுக்காதவங்க எப்படி கிட்டத்தட்ட இன்னைக்கு 800 ரூபாய்க்கு 300 ரூபாய் எப்படி குறைப்பாங்க? இது எப்படி சாத்தியமாகும்? ஒருவேளை காங்கிரஸ் வெற்றி பெற்று அதில் திமுக அங்கம் பெற்று ஒருவேளை காங்கிரஸ் ஆனது, ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழ்மையாக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பெண்களுக்கும் வந்து ஒரு வருஷத்துக்கு 1 லட்ச ரூபாய் தருவோம் என்று திமுக விட அதிகப்படியான வாக்குறுதியை காங்கிரஸ் அள்ளி கொடுத்துருக்கிறது. இப்படிலாம் 1 லட்ச ரூபாய் கொடுக்குற அளவுக்கு வாக்குறுதியை கொடுத்துட்டு இருக்கின்ற இந்த தருணத்தில் பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் குறைச்சிட்டாங்கன்னா எதை வச்சு அள்ளி கொடுப்பாங்க? ஏற்கனவே திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு திமுக அரசாங்கத்துடைய கடன் சுமையானது 8.5 லட்ச ரூபாயை தாண்டி போயிடுச்சு. இந்த வருஷத்துக்கு 94,000 கோடி என்னவோ கடன் வாங்க போகிறோன்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அடுத்த ஆண்டுக்குள்ளாக ஒரு 10.5 லட்சம் கோடி கடன் ஆகிவிடும் தமிழகத்தில். இந்தியாவில் இப்போ தான் கொஞ்சம் கடன் குறைஞ்சிக்கிட்டு வருது. ஆனால் இவங்க கூட்டணி ஆட்சி வந்த பிறகு மீண்டும் இலங்கை மாதிரி இந்தியாவையும் கடன் சுமையில் முழுக்கிட வச்சிருவாங்க பொழுது. திருக்குறளை தேசிய நூலை ஆக்குவாங்களாம். என்ன பண்ணுறது, 75 ஆண்டு காலமாக ஆட்சி கட்டில் இங்கே இருக்கிறாங்கப்பா மாற்றி மாற்றி. ஆனால் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளை தேசிய நூலாக ஆக்க போகிறாங்களாம். அதாவது தமிழகத்தில் வந்து கல்வி கடனை ரத்து பண்ணுவோம் அப்படின்னு திமுக சொல்லிச்சுங்க. ஆனால் அவங்க ரத்து பண்ணுற மாதிரி தெரியல. இப்போ ஆட்சிக்கு வந்தால் அகில இந்திய அளவில் கல்வி கடனை ரத்து பண்ண போகிறாங்களாம். எவ்வளோ கூத்து பாருங்க. அதை விட இன்னொரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, மாணவர்களுக்கு 4 லட்சம் ரூபாய் அளவுக்கு வட்டி இல்லாத கடன் கொடுக்க போகிறாங்களா. அதே மாதிரி 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் அதை 150 நாளாக மாற்றி 400 ரூபாயாக தர போகிறாங்களாம் ஒரு நாளைக்கு சம்பளம். பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு. இப்போது பாஜக 33% இடஒதுக்கீடு கொண்டு வந்துட்டாங்க பார்லிமெண்ட்டில். ஆனால் தொகுதி வரையறைக்கு பிறகு நாங்கள் அதை நடைமுறைப்படுத்துவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் கிடையாதான், இவங்க ஜெயித்த உடனே 33% இடஒதுக்கீடு சட்டமன்றத்தில் கொடுத்துருக்கலாம். இல்லை இப்போ தேர்தலில் வந்து பெண்களுக்கு வாய்ப்பு 33% அவங்க கட்சியில் கொடுத்துருக்கலாம். ஆனால் வெற்றி பெற்ற பிறகு இவங்க நடைமுறைப்படுத்துவாங்களாம். இப்போது நாடாளுமன்ற தேர்தலுக்கு திமுக 2 பெண்களுக்கு தான் வாய்ப்பே கொடுத்துருக்குது. இவங்க 33% வந்து பார்த்தீங்கன்னா உடனே பெண்களுக்கு நடைமுறைப்படுத்துவாங்களாம் ஆட்சிக்கு வந்த பிறகு. புதிய கல்விக் கொள்கை ரத்துங்க முக்கியமாக. அதோட அரசு பள்ளி, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் காலை உணவு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவாங்களாம். அதே மாதிரி இதுதான் மிகப்பெரிய ஒரு கூத்து. தமிழகத்திலேயே தகுதி வாய்ந்த பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தாங்க உரிமை தொகை. ஆனால் இப்போ நம்ம முதலமைச்சர் சொல்லியிருப்பார், நீங்கள் கேட்டிருக்கலாம், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பெண்களுக்கு 1000 ரூபாய் வந்து கொடுக்க போகிறாங்களாம். இப்போ நிதிக்குழு ஒன்று மோடி அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டிருக்குது. அது பாகுபாடுடன் வந்து பார்த்தீங்கன்னா மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்குதான். அதனால் மாநில முதலமைச்சர்களை கொண்டு ஒரு மாநில வளர்ச்சி குழுவை உருவாக்க போகிறாங்களாம். அதுக்கப்புறம் பாஜக தொழிலாளர் விரோத சட்டங்களை கொண்டு வந்திருக்குதான். அந்த சட்டங்கள் ஒட்டுமொத்தமாக ஆய்வுக்கு உட்படுத்தி அதை நீக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதற்கு பிறகு சிஏ சட்டம் க்ளோஸ், வரவே வராது. அதுக்கப்புறம் பொது சிவில் சட்டம் நிச்சயமாக வர வாய்ப்பே கிடையாது. அதனையும் தாண்டி வங்கியில் இருப்பு இல்லை என்றால் மீண்டும் பணம் போட்டிங்கன்னா மினிமம் பேலன்ஸ் இல்லை என்று பிடிச்சிக்கிறாங்கல்ல, அதெல்லாம் தூக்கி எறியப்படுமா. டாக்டர் ராமதாஸ்லாம் சொன்னாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலாங்க, பீகாரில் எடுக்கிறாங்க, கர்நாடகாவில் எடுக்கிறாங்க, ஆந்திராவில் எடுக்கிறாங்க, தெலுங்கானாவில் எடுக்கிறாங்க. மாநில அரசாங்கத்துக்கே சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கான அதிகாரம் இருக்குது. அதனையும் தாண்டி பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர் கூட சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலாம், அதுக்கான அதிகாரம் இருக்குது. அதனால் நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க அப்படின்னு சொன்னால், இப்போது இந்தியா முழுவதும் ஒட்டுமொத்தமாக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படும் அப்படின்னு திமுக தேர்தல் அறிக்கையை கொடுத்துருக்குதுங்க. அதனையும் தாண்டி தொகுதி வரையறை காரணமாக மக்கள் தொகை அடிப்படையில் தமிழகத்தில் வந்து தொகுதிகள் குறைக்கப்படலாம் என்று சொன்னாங்கல்ல, அதெல்லாம் விட மாட்டோம் தெரியுமா, விடவே மாட்டோம். அதுக்கப்புறம் பாருங்கள், குறைந்தபட்ச ஆதார விலையை உறுதிப்படுத்துவாங்களாம், சட்டமாக்குவாங்களாம். இப்போ பயிர் வைக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், எவ்வளோ செலவாகுதோ அதில் 50% அளவுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயிக்க போகிறாங்களாம். சூப்பரே. ஒரு ஏக்கரா பயிர் வைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 30,000 ரூபாய் ஆகுது. அப்படி 30,000 ரூபாயில் ஒரு 50% நம்ம நெல் விளைஞ்சி அறுவடை செய்து கொண்டு போய் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் போட்டால் காசு வந்துடும். ஆனால் நம்மளுக்கு 50% அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உறுதியளிச்சிடறாங்க. முதல்ல பயிர் வைக்கும்போது நீங்கள் நஷ்டமானாலும் லாபமானாலும் 50% உங்களுக்கு கையில் வந்துடும் அப்படின்னு. இப்படி ஒரு குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயிக்க போகிறாங்களாம்பா. விவசாயிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக இருங்கோ. ஒரே நாடு ஒரே தேர்தல் க்ளோஸ், இருக்கவே இருக்காதுன்னு சொல்லி போட்டாங்க. பல நாளாக காத்திருந்தாங்க, ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அவ்வளோதாங்க. ரயில்வேக்கென்று தனிய பட்ஜெட்டு. அப்புறம் கடைசியில் சர்ச்சாரியா கமிட்டி சிறுபான்மையினர்களுக்காக என்னென்ன சிறப்பு சலுகைகள்லாம் கொடுத்துருக்குதோ அந்த சிறப்பு சலுகைகளை நாங்கள் அமுல்படுத்த முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் விட்டுறக்கூடாது, மாணவர்கள் விட்டுறக்கூடாது, அதனை தாண்டி சிறுபான்மைகள் விட்டுறக்கூடாது, பாண்டிச்சேரி விட்டுறக்கூடாது. தமிழகத்தில் முக்கிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய மற்ற பிரச்சனைகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக கண்டறிந்து அவற்றை எல்லாவற்றையும் இனம் கண்டு அதற்கு எங்ககிட்ட தான் தீர்வு இருக்குதுன்னு சொல்லிவிட்டு மீண்டும் மக்களிடையே ஏற்கனவே தந்த தேர்தல் அறிக்கை போன்று இந்த தேர்தல் அறிக்கையும் கொண்டு வந்து திமுக சேர்த்திருக்கிறது. ஆனால் தேர்தல் அறிக்கை என்னவோ கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் அதை ஊடகங்கள் கொண்டு போய் சேர்க்கின்ற விதமும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் திமுக தான் நடைமுறைப்படுத்த மாட்டேங்குது. அதனால தான் எக்கச்சக்கமாக கோபம் அடைந்து விடுகின்றார்கள் மக்கள். சரி, பொறுத்து வந்து பார்ப்போம். திமுக 1-2 தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிவிடும். அதை ஊடகங்களும் ரொம்ப பெருசாக பேசும். அதை கண்டு நம்ம மக்களும் ஓட்டு போட்டுருவாங்க. அதனால் திமுக தேர்தல் அறிக்கை என்பது நம்ம ஏமாற்றுகின்ற, இல்லை எலி பொறியில் வடை வச்சு பிடிக்கிறாங்களே அந்த மாதிரி வாக்குகளை பிடிப்பதற்காக ஏமாற்று வித்தையை அற்புதமாக கண்டு அறிந்திருக்குது திமுக. அதையும் நம்பி ஓட்டு போடுற மக்கள் இருக்கத்தான் போகிறாங்க. அட போயா, திமுக தேர்தல் அறிக்கையை பார்த்து எவன் ஏன் ஓட்டு போடுறான், அவன் கொடுக்குற காசு வாங்கி தான் நாங்கள் ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுவீங்க. கடைசியில் ஒரு நண்பர் சொல்கிறது என் காதில் விழுது, இந்த சட்ட திருத்தமெல்லாம் திமுக கொண்டு வந்தால் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் கோச்சிக்க மாட்டார். ஏன் தெரியுமா? வேங்கைவயல் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பட்டியலின சமூக மக்கள் அவமதிப்பாக இருந்தாலும் சரி, திருமாவளவனுடைய கட்சி கொடியை ஏற்ற விடாமல் போலீஸ்காரங்க தடுத்தாலும் சரி, பட்டியலின தலைவர்கள் வந்து பதவியேற்காமல் புறக்கணிக்கப்பட்டாலும் சரி, திருமாவளவன் கோபப்படுவதே கிடையாது. அப்படியே வாயை மூடிக்கிட்டு மோடி அரசாங்கத்தான் திட்டிட்டு கடந்து போவார். அதனால் திமுக எந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்தாலும் சரி கோவப்பட மாட்டாருங்க. நீங்களும் தேர்தல் அறிக்கை முதலே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எது எதெல்லாம் அதிருப்தி அடையக்கூடியதாக இருக்குது, இந்த தேர்தல் அறிக்கையில் எதெல்லாம் திமுக நிறைவேற்றும், உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். நன்றி.